மாணவர்களுக்கு ஒண்ணு பண்ணும்போது ஒரு குவீன் மீறான ஒரு பள்ளிக்குள்ளேன்னு மட்டும் சுருக்காம இதை வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்கன்ட்டு விரிக்கணும் அப்படின்ற அந்த கனவு வந்து அபிநாத் அன்னைக்கு ஒத்துக்கலன்னா நடந்திருக்காது சோ முதல் நன்றி அபிநாத்துக்கு தான் அனில் கூட என்னோட உறவு பத்தி சொன்னாரு அபிநாத் அனில் வந்து ஒரு நாள்னா சொன்னாரு ஒரு நாள் இல்லை ஒரு நிமிடம் தான் நடக்கும் ஒரு நான் வந்து ஒரு வரிகள் அவருக்கு அனுப்பிச்சேன்னா ஒரு நிமிடத்தில் என்னை கூப்பிட்டுட்டு இதான் மெட்டு எப்படி இருக்குது இந்த மெட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்பாரு இந்த பாட்டுக்கும் அப்படிதான் நடந்துச்சு எந்த பாடல் நான் கொடுத்தாலும் ஒரு நிமிடத்தில் அதை அப்படியே படிச்சுட்டு மெட்டு கொடுப்பாரு அப்பாவோட நாட்படு தீரல் சீரீஸ் வந்து நாங்கள் ஆரம்பிச்சப்ப முதல் பாடல் வந்து அனில் ஸ்ரீனிவாசன் தான் சேமிச்சிருந்தாரு இந்த இரவு இந்த இரவு தீர்வதற்குள்ளே என்ற அந்த பாட்டு அவரும் அதே மாதிரி ஒரே ஒரு மெட்டு தான் அனுப்பிச்சார் நிறைய இசைமைப்பாடல்கள் கூட அப்பா வேலை பார்த்தாங்க நிறைய பேர் கிட்ட பல பல மெட்டுகள் வாங்கிட்டு தேர்வு பண்ணுவாங்க ஆனால் அனில் சீனிவாசன் முதல்ல அனுப்பிச்ச மெட்டு அதை கேட்டுட்டு அப்படியே ஓகே பண்ணிட்டு அதான் முதல் பாடலா வெளிய வந்துச்சு அவருடைய இசை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இசையில வந்து அவர் கூட சேர்ந்து நிறைய இப்போ தமிழ் இசை பாடல் இந்த மார்கழி இதில் வந்து ஒரு கச்சேரி ஒன்று பண்ணோம் ரீசெண்டா தமிழ் பாடல்கள் புதுசாக எழுதின தமிழ் பாடல்களை வந்து அவரும் சிக்கில் குரு கொண்டு வந்தாங்க இசையில கல்வியில நிறைய புதுமைகள் பண்ணிட்டு இருக்காரு இருக்காருன்ற அவருடைய ஆர்கனைசேஷன் வந்து இசை மூலமா கணிதம் எல்லாம் எல்லா பாடங்களையும் சொல்லிக் கொடுக்குறாங்க அறிவியல் இது எல்லாத்தையும் பல லட்சம் மாணவர்கள் வந்து அதுல இணைஞ்சிருக்காங்க அவர் சமீபத்துல குரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காரு உலகத்துல இருக்கிற சிறந்த அறிவு அஹ் இருக்கிற ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் எல்லாரையும் இணைச்சு தமிழ்நாட்டில் ரிமோட்டில் கிராமங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு மாணவர்களையும் ஸ்டான்ஃபர்ட் யூனிவர்சிட்டி எம்ஐடி யூனிவர்சிட்டி மாதிரியான யூனிவர்சிட்டிஸையும் அங்கே இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் சொல்லி கொடுக்குற மாதிரியான ஒரு திட்டம் ரொம்ப பெரிய ஒரு திட்டம் அது அது மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க இது மாதிரியான ஆட்கள் கூட சேர்ந்து இது மாதிரியான ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஆரம்பிச்சு ஏன் இதை ஆரம்பித்தது இந்த வரிகள் எப்படி வந்துச்சுன்னா நான் ரொம்ப எளிமையாக இருக்கணும் இந்த பாட்டு எனக்கு வந்து கிருஷ்ணமூர்த்தி ஜெய கிருஷ்ணமூர்த்தியோட சில சில உரைகள் வந்து கேட்டிருக்கேன் அதில் வந்து அச்சம் இல்லாத கல்வி அப்படின்றது ஃபியர்லெஸ் எஜுகேஷன்ன்றதை பற்றி அவர் பேசுறது இது மாதிரியான சில விஷயங்களை நம்ம முதல்ல இன்ஸ்பயர் பண்ணிச்சு இந்த பாட்டு எழுத ஆரம்பிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் நம்ம மாணவர்களை எங்கே பொசிஷன் பண்ணுறோம் நம்ம மனிதர்களை நம்ம எங்கே பார்க்குறோம் நம்ம மனிதர்கள் வந்து எல்லாம் அந்த ஃபுட் செயினில் நம்ம டாப்பில் இருக்கோம் மிச்சம் எல்லா மிருகங்கள் விலங்குகள் எல்லாம் நமக்கு கீழே இருக்குது மற்ற எல்லா உயிரினங்கள் கீழே இருக்குன்னு பார்க்காம நம்மளும் இங்கே இருக்கிற இந்த உயிரினங்கள் மாதிரி தான் எல்லா ஒவ்வொரு உயிரினம் மாதிரி தான் நாமளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொசிஷன் பண்ணிட்டு ஒரு ஹியூமிலிட்டியை கொண்டு வந்துட்டு அந்த ஹியூமிலிட்டியை வந்து இருந்து நம்ம அந்த ஒரு இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சதுதான் இந்த அன்பு எங்கள் பாதை அப்படின்ற இந்த பாட்டு ஆஹ் இதுல அந்த யூனிசெஃபோட நிர்வாகிகள் அரிகாத்தோ இன்டர்நேஷனல் பத்தி சொன்னாரு அந்த ஆர்கனைசேஷன் பத்தி நிறைய பேருக்கு தெரியாது ஒரு ஒரு ஃபண்டாஸ்டிக் ஆர்கனைசேஷன் அவங்க வந்து ஜப்பான்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு எத்தனை பல லட்சம் குடும்பங்கள் பத்து லட்சத்துக்கு மேல குடும்பங்கள் வந்து அவங்களோட ஒருவேளை உணவை சாப்பிடாம அந்த உணவுக்கு ஆகிற தொகைய குழந்தைகளுக்காகன்னு சொல்லி கொடுக்குறாங்க ஸோ இந்த நிறுவனம் வந்து யுஎன்ல ஒரு யுஎன் கூட இணைஞ்சு வேலை பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம் இது மாதிரியான ஆட்கள்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அது மாதிரியான ஒரு மேடையில் நம்ம குவின் மீராட குழந்தைகள் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது அணிலோட இசையில் அந்த குரல் அந்த அரங்கில் வந்து கேட்கும்போது தமிழ் கேட்கும்போது அவ்வளவு வந்து மகிழ்ச்சியாக இருந்துச்சு நம்ம ஒரு கனவு ஒரு சின்ன கனவு வெளியில் போகுது வெளி மா வெளிநாடுகளுக்கு போகுது இத்தனை இவ்வளோ ஒரு பெரிய மேடைக்கு போகுதுன்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இன்னைக்கு அப்பா வந்து இந்த குழந்தைகளை குழுவை வாழ்த்த வந்திருக்காங்க அணில் வந்து ரொம்ப எப்பவும் போல ரொம்ப பணிவா சொன்னாரு அணில் மாதிரி ராமாயணத்துல அணில் மாதிரி இந்த அந்த அணில் வந்து கொஞ்சோண்டு மணல கொண்டு போயிட்டு அந்த பாலத்துக்கு தூவிச்சு ஆனா இந்த அணில் தான் அந்த பாலமே அணில் அணிலோட அந்த முயற்சி இல்லைன்னா இந்த நிகழ்வு இல்லை அணிலுக்கு என்னுடைய நன்றி அந்த குழந்தைகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் என் மகனுக்கு நிகரான அன்பு தம்பி மீரா மெட்ரிகுலேஷன் சர்வதேச பள்ளியின் மேலாண்மை இயக்குனர் நிறுவனர் தாளர் அபிநாத் அவர்களே இந்த இனிய விருதுக்கு மூலப்பொருளாக திகழும் என் அருமை நண்பர் இசையமைப்பாளர் கலை மாமணி அனில் சீனிவாசன் அவர்களே குருவை மிஞ்சுகிற சிஷ்யன் மதன் மதன்கார்கி அவர்களே கிரீவிரா பள்ளியின் முதல்வர் சுஜாதா குப்தன் அவர்களே இந்த விழாவை தமிழ் மணக்க மணக்க தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் இனிய தமிழச்சி இந்திரா அவர்களே என் மதிப்புக்கும் மரியாதைக்கும் பாசத்துக்கும் உரிய ஊடக நண்பர்களே ஊடகத் துறையில் புகழ் முருகனாக திகழும் நெகில் முருகன் அவர்களே அறுவை நண்பர் அவர்களே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்களுக்கு உரித்தாக்குகிறேன் நண்பர்களே நான் மிகவும் பெருமையோடும் பெருமிதத்தோடும் நின்று கொண்டிருக்கிறேன் பெருமைக்கு காரணம் வைகை நதிக்கரையில் ஒரு பள்ளி மீரா மெட்ரிகுலேஷன் சர்வதேச பள்ளி ஒரு உலக சிந்தனையை சிந்தித்து அதை உலகத்தின் உச்சத்திற்கு தமிழை கொண்டு சேர்த்திருக்கிறது அபிநாத்தின் மூலமாக என்ற பெருமை அதற்கு காரணங்களாக என் நண்பரும் என் மைந்தனும் திகழ்கிறார்கள் என்பது எனக்கு பெரிய பெருமை மிக எளிமையான காரியம் அல்ல இவர்கள் நிகழ்த்தி இருப்பது தமிழை தமிழாகவே உலக அரங்கில் ஐநாவின் துணை அமைப்புகளுள் ஒன்றான யுனிசெஃப் நிறுவனத்தின் வாயிலாக வேர்ல்டு ஸ்டூடெண்ட் ஆன்தம் உலக மாணவர் கீதம் இது உள்ளூர் மாணவர் கீதம் அல்ல உலக மாணவர் கீதம் என்ற முத்திரையோடு இந்த பாடல் சர்வதேச அளவில் புகழ் பெற்று ஒலிக்கவிருக்கிறது என்பது எளிமையான காரியம் அல்ல எனக்கு தெரியும் இந்த போட்டி மிகுந்த உலகத்தில் எவையெல்லாம் தடையாக இருக்கும் என்பதை நான் அறிவேன் அந்த தடைகளையெல்லாம் தாண்டி தமிழை உலகத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றிருக்கிற இந்த பெருமக்களை நான் பாராட்டுகிறேன் இதில் நான் அடைகிற பெருமையெல்லாம் ஒன்றுதான் வைகை நதிக்கரையிலிருந்து தமிழை உலகத்தின் நதிக்கரைகளுக்கு கொண்டு சென்றிருக்கிறீர்கள் இது எனக்கு பெருமையாக இருக்கிறது நண்பர்களே இந்த பாடலை எழுதியவர் மதன் கார்க்கி என்பதில் நான் தந்தையாக அல்ல ஒரு தமிழனாக பெருமைப்படுகிறேன் அனில் சீனிவாசன் அவர்கள் முன்மொழிய இந்த பாட்டு ஒரு உலக அரங்கை தொட்டிருக்கிறது அவரையும் நான் வாழ்த்துகிறேன் என்ன செலவானாலும் பரவாயில்லை என்று சொல்வதற்கு தமிழ் துறையில் உயிர் தயாரிப்பாளர் இன்றைக்கு இல்லவே இல்லை தமிழ் திரைப்படத்தில் கிடைக்காத ஒரு தயாரிப்பாளர் மதுரையில் அபிநாத் என்ற பெயரில் கிடைத்திருக்கிறார் என்ன செலவானாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய துணிச்சலும் தியாகமும் வேறு யாருக்கும் வராது அந்த துணிச்சலுக்கும் தியாகத்துக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் தமிழ் இன்று உலக அரங்கின் உச்சத்தில் நின்று பாடப்படுகிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி இந்த வரிகளை பார்த்தேன் இந்த வரிகளில் இருக்கிற எளிமை என்பதை விட இந்த வரிகளில் தமிழ் கோலோச்சுகிறது என்பதை விட இந்த பாடலில் அலங்காரங்கள் அதிகம் இல்லை என்பதை விட இந்த பாடலில் இருக்கிற சத்தியம் உண்மை நேர்மை அதுதான் இந்த பாட்டுக்கு உலக அரங்கத்தின் அங்கீகாரத்தை தந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் நண்பர்களே தம்பி அபிநாத்தை பற்றி சில செய்திகள் சொல்லியாக வேண்டும் அபிநாத் தன்னுடைய வாழ்க்கையை கல்விக்கென்றே அர்ப்பணித்து கொண்ட ஒரு கல்வியாளர் அவருடைய நிர்வாக நேர்த்தியை பார்த்து நான் வியந்திருக்கிறேன் நேர மேலாண்மை கண்டு நான் திரைத்திருக்கிறேன் ஒன்பது நாற்பதுக்கு வீட்டுக்கு வர முடியுமா என்று கேட்டால் ஒன்பது நாற்பதுக்கு வரமாட்டார் ஒன்பது முப்பத்தி ஒன்பதுக்கு வருவார் ஆனால் அந்த பகுதிக்கு அவர் ஒன்பதே காலுக்கே வந்து நின்று இருப்பார் ரெண்டு விதமான நாகரிகம் குறித்த நேரத்திற்கு முன்னே செல்வது அழைத்தவர்களுக்கு அநாகரிகம் குறித்த நேரத்தை கடந்து செல்வது செல்பவர்களுக்கு ஒரு அநாகரிகம் நான் கடைசி பத்து மணிக்கு ஒருவர் வருகிறார் என்றால் ஒன்பது எட்டு வரைக்கும் நான் ஒரு பணியில் இருக்கிறேன் என்று பொருள் அந்த முடித்துவிட்டு வரவேற்க தயாராவதுதான் இன்றைய கால சூழல் அதனால் ஒன்பதரை மணிக்கே அங்கே சென்று இருப்பது ஒரு வகையான வன்முறை என்று நினைப்பேன் அந்த வன்முறையை ஏற்படுத்திவிடக் கூடாது இவர் என்ன செய்வார் ஒன்பதே காலுக்கு அந்த பகுதிக்கு வந்து விடுவார் வந்து விட்டு ஒன்பது முப்பத்தி எட்டுக்கு கதவை தள்ளி ஒன்பது முப்பத்து ஒன்பதுக்கு காட்சி அளிப்பார் இந்த மேலாண்மையை நான் மேல்நாட்டில்தான் பார்த்திருக்கிறேன் தமிழ்நாட்டில் அப்படி கடைபிடிக்கக்கூடியவர் ஆவினார் அவர் கல்விக்காக தன் உடலை உழைப்பை உயிரை தன் பணத்தை தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு இளம் கல்வியாளர் எனக்கு தெரியும் இன்னும் பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் குறிப்பிடத்தக்க கல்வியாளர்களில் ஒருவராக அபிநாத்து திகழ்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அந்த நம்பிக்கையை நான் உணர்ந்து சொல்கிறேன் நான் ஜோசியம் சொல்ல மாட்டேன் மிகையாகவும் சொல்ல மாட்டேன் நான் உணர்ந்து சொல்கிறேன் இந்த இந்த செய்தி உண்மையாவதை நீங்களே கண்கூடாக நாளை காண்பீர்கள் அனில் சீனிவாசன் ஒரு இசையமைப்பாளர் என்று பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லை அவர் இசை ஆசான் எத்தனையோ இசை விற்பனர்களுக்கு இசை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிற ஆசான் அவர் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறார் கற்பித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு தேர்ந்த இசையமைப்பாளர் இந்த இரவு தீர்வதற்குள்ளே என்று நான் ஒரு பாட்டு எழுதி கொடுத்தேன் இந்த இரவு தீர்வதற்குள்ளே என்னென்ன நடக்கும் என்பது அந்த பாட்டின் உள்ளடக்கம் முதல் வரியிலேயே என்னை திகக்கி செய்து விட்டார் இந்த இரவு தீர்வதற்குள்ளே என்கிற அந்த ஒரு வரி இசையில் இரவு சொட்டு சொட்டாக நகர்கிற அனுபவத்தை எனக்குள் ஏற்படுத்திவிட்டார் அது சாதாரணமல்ல எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை கேட்டேன் எம்எஸ் அவர்களை கேட்டேன் உங்களுக்கு மூத்தவர் கேவி வி மகாதேவன் ஐயா அவர்கள் அவரை எப்படி மதிப்பிடுகிறீர்கள் என்று கேட்டேன் அவர் மாதிரி பொருள் தெரிந்து இசையமைப்பவர்களை நான் பார்த்ததில்லை என்று சொன்னார் ஊடகங்களுக்கு இது ஒரு முக்கியமான செய்தி பொருள் தெரிந்து தமிழின் பொருளை வாங்கி இசையமைக்கக்கூடியவர் கே வி மகாதேவன் அவர்களைப் போல் யாரையும் பார்த்ததில்லை ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா சொன்னார் கவியர் கண்ணதாசன் எழுதி கொடுத்திருக்கிறார் ஒரு பாட்டு கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் இந்த பாட்டு கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் இதில் என்ன சிறப்புன்னு கேட்டேன் ஐயோயோ மாமா என்று அழைக்கப்படுவார் கே வி மகாதேவன் மாமா கடவுளை எங்கே வச்சாரு தெரியுமா எப்படி கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் என்ன சொல்றீங்கன்னார் கடவுள் உச்சத்தில் இருக்காரு கடவுள் பிரிச்சார் மனிதனாக பிறப்பதற்கு அவன் தரைக்கு வர வேண்டும் அப்படியே கீழே கொண்டு வந்தார் அந்த உணர்வு பொருள் அந்த செயல் எல்லாம் தெரிகிற மாதிரி இசையமைக்க வேண்டும் அன்பே எங்கள் பாதை என்பது முதல் வரி இந்த அன்பே எங்கள் பாதையை ஒரு மேற்கத்திய வல்லிசை போட்டு அன்பே அன்பே எங்கள் பாதை இதுவே ஒரு வன்முறையாகிவிடும் ஆனால் அன்பே எங்கள் பாதை அறிவே எங்கள் பயணம் அச்சமில்லா நெஞ்சம் கொண்டால் அழகாய் எங்கள் உலகம் என்று எளிமையாக எழுதியிருக்கிறார் மதன் கார்க்கி கார்க்கி உணர்ந்து செயல்படுவார் எந்த இடத்தில் விஞ்ஞானச் சொற்கள் இட வேண்டும் எந்த இடத்தில் இலக்கியச் சொல் பெய்ய வேண்டும் எந்த இடத்தில் எளிமையை கையாள வேண்டும் எந்த இடத்தில் பொருள் புரியாத வார்த்தைகளை போட வேண்டும் எந்த இடத்தில் பொருள் புரிகிற வார்த்தைகளை போட வேண்டும் என்று எழுதியிருக்கிறார் நண்பர்களே இந்த வார்த்தையில் எதுவுமே புரியாதது இல்லை எல்லோருக்கும் எல்லாம் புரிய வேண்டும் தெரியுமா குழந்தைகளுக்கான பாட்டு குழந்தைகளுக்கு புரிகிற மொழியில் சொல்ல வேண்டும் குழந்தைகளுக்கு புரிகிற வார்த்தைகளை மீண்டும் அவர்கள் நாவில் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளை இட வேண்டும் அதனால் இந்த பாடலை குழந்தைகள் மொழியில் எழுதியிருக்கிறார் என்று நான் கருதி மதன் கார்கியை பாராட்டுகிறேன் நண்பர்களே மரஞ்செடி கொடிகள் போலே பூச்சிகள் பறவைகள் போலே மீனினம் போலே பிறந்தோம் பூமியின் மேலே இதற்கு முக்கியமானது இயற்கையின் பரிணாமக் கொள்கை மாறாமல் இந்த நான்கு வரிகளும் இருக்கின்றன நண்பர்களே மகனை பாராட்டினார் வைரமுத்து என்று நீங்கள் செய்தி போட்டு விடாதீர்கள் இன்னொரு பாடலாசிரியரை ஒரு மூத்த பாடலாசிரியர் பாராட்டினார் என்று மட்டும் போடுங்கள் மரஞ்செடி கொடிகள் போலே பூச்சிகள் பறவைகள் போலே விலங்கினம் மீனினம் போலே துறந்தோம் பூமியின் மேலே பரிணாமத்தினுடைய வரிசைப்படி எழுதப்பட்டிருக்கிறது மரஞ்செடி கொடிகள் போலே விலங்கினம் மீனினம் போலே என்றிருந்தால் அது பரிணாம பிழை பரிணாமத்தின் வரிசை அந்த நிறல் நிறையில் இருக்க வேண்டும் என்றுதான் முதலில் தாவரங்கள் பிறகு பூச்சிகள் பறவைகள் பிறகு விலங்கினம் மீனினம் பிறகு குரங்கு பிறங்கு மனிதன் என்ற பரிணாம வரிசையில் இந்த இந்த பாடலை இந்த நான்கு வரிகளை எழுதியிருப்பதற்காக மதன் கார்கிக்கு டார்வின் சார்பில் நன்றி சொல்கிறேன் எங்கள் உயிரும் ஒன்றென்ற உலக உலகம் காப்போம் நாம் இன்று கற்பவை ஏதும் நமதென் நமதென்று பிறருக்காக தரத்தார் என்று கற்பவை எல்லாம் நமக்கல்ல பிறருக்கு தரத்தால் அறிவிதான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் போல் போற்றா கடை என்ற திருக்குறளை எளிமைப்படுத்தி பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த பாட்டில் மிக முக்கியமான ஒரு செய்தி அறிவு என்றால் என்ன அச்சமில்லாதது அறிவு அச்சத்தை களைவது அறிவு என்பதுதான் உலக அறிஞர்கள் ஒப்புக்கொண்ட உண்மை மனிதன் அச்சத்தோடு பிறக்கிறான் அச்சத்தோடு வாழ்கிறான் மிக முக்கியமாக அச்சமின்றி கற்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை இந்த மன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன் காரணம் வகுப்பறை ஒரு அச்சம் பள்ளிக்கு போவது ஒரு அச்சம் ஞாயிற்றுக்கிழமை இரவில் தொடங்கி திங்கட்கிழமை விடிந்தால் பேரச்சம் ஆசிரியரை பார்த்தால் அச்சம் தேர்வை பார்த்தால் அச்சம் தேர்வு தாளை பார்த்தால் அச்சம் தேர்வு முடிவை பார்த்தால் அச்சம் இப்படி அச்சத்தை போக்க வேண்டிய கல்வி அச்சம் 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 என்று அச்ச சூழலிலேயே வளர்வது என்பது என்ன நியாயம் என்று இந்த பாட்டு உலகை பற்றி கேட்கிறது எனக்கு தெரிந்து பொய் என்பது ஒரு அச்சம் பொய் என்பதே ஒரு அச்சம்தான் அச்சம் உள்ளவன் பொய் சொல்கிறான் அச்சம் இல்லாதவன் பொய் சொல்ல மாட்டான் உண்மை சொன்னால் எனக்கு தீங்கு வரும் என்பவன் பொய்யை சொன்னால் பாதுகாப்பு என்று நினைப்பது ஒரு இழிந்த உலகம் அந்த இழிந்த உலகத்திலிருந்து அச்சத்திலிருந்து பொய்யிலிருந்து இந்த உலகத்தை மீட்டெடுப்பதுதான் கல்வி அந்த கல்வி அச்சவற்று இருக்க வேண்டும் அச்சத்தை களைவதாக இருக்க வேண்டும் என்று இந்த பாட்டு உயர்த்தி பிடிக்கிறது கற்போம் ஒன்றாய் கற்போம் அச்சம் விட்டே கற்போம் நிற்போம் நன்றாய் நிற்போம் உச்சம் தொட்டு நிற்போம் என்று இந்த பாட்டு முடிகிறது இன்றைக்கு வாழ்க்கைக்கு தேவை மாணவர்களுக்கு தேவை நம்பிக்கை நம்பிக்கையற்ற ஒரு உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்து கல்வி வெற்றி பெற்று விட்டது என்று சொல்வதற்கு எந்த ஆதாரமும் நமக்கு இல்லை கல்வி வேண்டும் அச்சமற்று வேண்டும் அறிவு தர வேண்டும் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று வள்ளிவர் சொன்னார் அந்த அற்றம் காக்குகிற கருவியாக இந்த கல்வி நிலை நிலைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் நண்பர்களே குயின்மீரா பள்ளியில் நான் ஓரளவுக்கு நான் அறிவேன் அதன் கட்டுமானம் கற்பிக்கும் நெறிமுறை அவர்களின் நோக்கம் என்ன என்று தெரிந்து கொள்வேன் அவர்களின் நோக்கம் பொருள் ஈட்டுவதல்ல அறிவு ஈட்டுவது அறம் ஈட்டுவது என்பதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது ஒரு பள்ளியின் மூல மந்திரம் அறம் அறிவு அச்சமின்மை இந்த மூன்று மட்டுமிருந்தால் இந்தியா உலகத்தின் வல்லரசாக திகழக்கூடிய நாள் தூரத்தில் இருக்காது அது வரைக்கும் பொருளாதார வல்லரசு விஞ்ஞானத்தில் வல்லரசு ஆயுதத்தில் வல்லரசு இராணுவத்தில் வல்லரசு என்பதெல்லாம் நிலைக்காது உலகத்தில் எந்த வல்லரசு நிலைக்கும் தெரியுமா அறிவு அன்பு அச்சமின்மை என்பதை மூலதனமாக கொண்ட நல்லரசு மட்டும்தான் வல்லரசாகும் இதை உலகத்திற்கு சொல்வதற்குத்தான் இந்த விழா நண்பர்களே இந்த விழா ஒரே ஒரு கருத்தை முன்னிறுத்துகிறது இன்றைக்கு தமிழ் வாய்ப்பு கிடைத்தால் உலகமெல்லாம் சென்று இட்டும் என்று நினைக்கிறேன் சொல்லாதது நமது குறைவு பாரதியாரை தெரியாதவர்கள் திருவள்ளுவரை தெரியாதவர்கள் கம்பனை அறியாதவர்கள் திருமூலரை அறிமுகம் செய்து கொள்ளாதவர்கள் வடநாட்டிலேயே அதிகமாக இருக்கிறார்கள் பிறகு உலகம் எப்படி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்கிறோமே வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்தோ யார் வாங்கிக் கொண்டார்கள் என்பதுதான் கேள்வி இன்றைக்கு ஒரு பாடல் உலகத்தையே ஆழ்வதற்கு தமிழால் முடியும் என்று நிரூபித்திருக்கிறது இந்த பாட்டுக்கு என் வாழ்த்துக்கள் பாடுபட்டவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் பாடியவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் இசை அமைத்தவருக்கும் இசைத்தவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் எல்லோரும் புகழ் வர வேண்டும் எல்லோரும் நன்மை வர வேண்டும் அபிநாத் உங்களை நான் பாராட்டுகிறேன் இந்த இதே ஊடகச் சந்திப்பை மதுரையில் நிகழ்த்தாமல் நீங்கள் சென்னையில் நிகழ்த்தி இருப்பதே உங்கள் சாமர்த்தியத்தை காட்டுகிறது இந்த ஊடகம் சென்னை